கொழுந்தியா வீட்டில் வேலை முடிந்தது என்று கிளம்ப நினைத்த போது இன்னும் வேலை முடியவில்லை என்பது போல தரையில் இருக்க வைத்து பள்ளத்தாக்கில் கடப்பாரை வைத்து தேங்காய் மட்டை உரித்தாள். அசுரத்தனமாக உரிக்க உரிக்க வியர்வை துளி நுனிமூக்கில் சொட்டு சொட்டாய் விழுந்தது. அவனும் இளநியை லாவகமாக கையில் பிடித்திருந்தான். கதைக்குள் போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போதான் நான் போடும் கதை உங்களுக்கு வரும். அவன் அருண் காரைக்கால் அருகே ஒரு பசுமை நிறைந்த கிராமத்தில் வாழ்ந்தவன். அவன் மனைவி சுதா அவனுக்கு இதயத்தின் ஒரு பகுதியாக இருந்தவள். அவர்களது திருமண வாழ்க்கை குழந்தைகளின் சிரிப்பும் கிராமத்து காற்றின் மணமும் நிறைந்து மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அவளுக்கு இரத்த குறைபாடு. காலகட்டம் அவர்களது வாழ்க்கையில் ஒரு புயலை உருவாக்கியது. சுதா 2 தடுப்பூசி போட்டுக்கொண்டாள். இந்த தடுப்பூசி போட்ட மாற்றத்துக்கு பிறகு ஆனால் சுதாவின் உடல் பலவீனமாகி அவளது சந்தோஷம் மங்கியது போல் இருந்தது. சுதா அருணின் உணர்வுகள் நிறைவேறாத தருணங்களில் விலக ஆரம்பித்தாள். அருண், எனக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் பொறுத்துக்கோ என்று மெல்லிய குரலில் கூறுவாள். அருணின் மனதில் குழப்பமும் விரக்தியும் தோன்றின. என்ன ஆச்சு உனக்கு சுதா, முன்ன மாதிரி இல்லையே என்று கேட்பான். ஆனால் சுதாவால் வார்த்தைகளை விட கஷ்டங்களை வெளிப்படுத்த முடியவில்லை. அவளது கண்களில் ஒரு மறைமுகமான வலி தெரிந்தது. ஆனால் அருணால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. நாட்கள் செல்ல செல்ல சுதாவின் உடல்நிலை மோசமாகியது. மருத்துவமனையில் பரிசோதனை செய்த போது அவளது நோய் எதிர்ப்பு சக்தி அசாதாரணமாக குறைந்திருப்பது தெரிய வந்தது. மருத்துவர்கள் மாத்திரைகள் பரிந்துரைத்தனர். ஆனால் அவை சுதாவுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தின. ஒரு மாலை சுதா கண்ணீருடன் அருணிடம் கூறினாள், நான் உனக்கு ஒரு நல்ல துணையாக இல்லை அருண். என்னால் உன் கூட வீட்டு வேலை செய்து நிறைவேற்ற முடியல. நான் ஒரு பயனற்றவளாய் இருக்கேன். அவளது வார்த்தைகள் அருணின் இதயத்தை உடைத்தன. அவன் கோபத்தை விடவும் அவளது வலியை உணர ஆரம்பித்தான். சுதா, முதல்ல உன்னோட உடம்ப பாரு, நீ இருக்கிறது தான் எனக்கு முக்கியம் என்று ஆறுதலாக கூறினான். அருண் சுதாவை கோயில்களுக்கு அழைத்து சென்று அவளுக்கு தைரியம் ஊற்றினான். அவளை மருத்துவர்களிடம் அழைத்து சென்று அவளது உடல்நிலையை மேம்படுத்த முயற்சித்தான். ஆனால் சுதாவின் உணர்ச்சிகள் இன்னும் திரும்பவில்லை. அருணின் மனதில் ஒரு வெறுமை வளர்ந்தது. அவனது கஷ்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தவித்தான். அவனது மாமியார் வசந்தி அருணின் மன உளைச்சலை உணர்ந்து அந்த தருணத்தில் அருணுக்கு சுண்ணாம்பு அடிக்க உதவி செய்தாள்.
மாப்பிள்ள, கொஞ்சம் பொறுமையாக இரு, சுதாவுக்கு இப்போ நீ தான் துணையாக இருக்கணும் என்று அறிவுரையும் கூறுவாள். நன்றாக போய்கொண்டிருந்த சமயத்தில் சுதாவின் தங்கை மீனா தன் கணவனுடனான பிரச்சனைகளால் மாமியார் வீட்டிற்கு வந்திருந்தாள். மீனா தன்னம்பிக்கை மிக்கவள். ஆண்களை எளிதில் கையாளும் தோரணை கொண்டவள். அவளது கூர்மையான பேச்சு அருணை எப்போதும் எரிச்சலடைய செய்யும். நான் கொழுந்தியாவிடம் அதிகம் பேசிக்க மாட்டேன். அவளும் என்னுடன் பேசிக்கொள்ள மாட்டாள். கொழுந்தியா வந்ததிலிருந்து மாமியார் என்னை பார்த்து பரிதாபப்படுவாள். என்னிடம், மாப்பிள்ள ஏதாச்சும் இடம் வேணா தூரமாக பாருங்க, சுண்ணாம்பு அடிக்க காலையில் போயிட்டு சாயங்காலம் வந்துடலாம் என்பாள். நானும் பார்க்குறேன் என்று சொல்லிட்டு 40 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பக்கம் வேலை செய்யும் இடம் இருந்தது. எனது வசந்தி மாமியாரை டவுன் வரை பஸ்ஸில் வர சொல்லி அங்கிருந்து மளிகை பொருள் வாங்கி பைக்கில் சென்ற இடத்தில் கொஞ்சம் பள்ளத்தாக்கில் சளைக்காமல் வேலை இருந்தது. இதனால் கடப்பாரை சோர்வடையாது வேலை வாங்குவேன். இதனால் சந்தோஷத்தில் ரொம்ப சிரமம் படுவாள். ஒன்றுக்கு மேற்பட்ட முறை வேலையை முடிப்பேன். எப்போதும் பள்ளத்தாக்கில் வரும் தண்ணீர் குடிக்காமல் இருக்க மாட்டேன். தாகம் தீரும் வரைக்கும் விடமாட்டேன். மீண்டும் டவுனில் கொண்டு வந்து பஸ்ஸில் வர சொல்லிவிட்டு செஞ்ச வேலைக்கு கூலி கிடைத்த சந்தோஷத்தில் என் வீட்டுக்கு வந்துவிட்டேன். அவ்வப்போது பண்ணை, பம்ப் செட், ஆட்டுப்பட்டி என்று இடம் நேரம் பார்க்காமல் சுண்ணாம்பு அடித்து வேலை பார்ப்போம். ஒரு முறை சுதா மீனா முன்னிலையில் அருணை பணம் அதிகமாக செலவு செய்து வந்ததற்காக கடுமையாக திட்டினாள். நீ எல்லாம் ஆம்பளையா, இப்படி செலவு பண்ணிட்டு வந்து என்னை அவமானப்படுத்துற என்று கத்தினாள். மீனாவின் முன்னிலையில் இப்படி பேசப்பட்டதால் அருணுக்கு கோபம் தலைக்கேறியது. ஆத்திரத்தில் அவன் சுதாவை திட்டிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினான். அந்த இரவு அருண் தனியாக உட்கார்ந்து தன் செயலை எண்ணி குற்றுணர்வில் தவித்தான். நான் ஏன் இப்படி செஞ்சேன்? சுதா இவ்வளவு வலியோடு இருக்கிறப்போ நான் அவளை இப்படி புண்படுத்திட்டேனே என்று மனதுக்குள் அழுதான். மறுநாள் வசந்தி அவனை அழைத்து, மாப்பிள, சுதா உன்னை நம்பித்தான் இருக்கா, கோபத்தை விடு, அவளை புரிஞ்சுக்கோ என்று கூறினாள். அருண் மனதில் ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. வசந்தி ஒரு நாள் உறவினர் வீட்டுக்கு செல்ல வேண்டியிருந்த போது மீனாவை கவனிக்குமாறு அருணிடம் கேட்டுக்கொண்டாள். மாப்பிள, மீனா தனியா இருக்கா, கொஞ்சம் பார்த்துக்கோ என்று கூறினாள். அருண் மனமில்லாமல் ஒப்புக்கொண்டான். மீனா அருணை பார்த்து, வாங்க மாமா, காப்பி குடிங்க என்று கூறி நகைச்சுவையாக, காலையிலேயே காப்பியா என்று கேலி செய்தாள். அருணுக்கு கோபம் வந்தாலும் மீனாவின் கண்களில் ஒரு நேர்மையை உணர்ந்தான். பின்னர் மீனா கோவிலுக்கு செல்ல விரும்புவதாக கூற, அருண் அவளை அழைத்துச் சென்றான். கோயிலில் மீனா அவனை முறைத்து, திருநீறு பூசிக்க மாட்டீங்களா மாமா என்று கேட்டு அவனது நெற்றியில் திருநீறு பூசினாள். அந்த சிறிய செயல் அருணின் இதயத்தை தொட்டது. இவளுக்கு என் மேல அக்கறை இருக்கா என்று மனதுக்குள் நினைத்தான். வீட்டுக்கு திரும்பிய போது மீனா அருணிடம், மாமா, என் அக்காவை ஏன் அடிச்சிங்க? உங்களுக்கு ஊதாரி செலவு இவ்வளவு முக்கியமா என்று கேட்டாள். அருண் அமைதியாக இருந்தான். மீனா தொடர்ந்து, அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, அவ மனசு உடைஞ்சு போயிருக்கு, நீங்க தான் அவளுக்கு துணையா இருக்கணும் என்று கூறினாள். அவளது வார்த்தைகள் அருணின் இதயத்தை உலுக்கின. அவன் கண்கள் கலங்கின. நான் தப்பு பண்ணிட்டேன் மீனா, சுதாவை நான் தவறாக புரிஞ்சுக்கிட்டேன் என்று மெல்லிய குரலில் கூறினான். அன்று மதியம் மீனா சமைத்து அருணுக்கு உணவு பரிமாறினாள். இட்லியும் சட்னியும் சாப்பிடும்போது அருண் மீனாவிடம், நீ ஏன் இவ்வளவு நேர்மையாக பேசுகிற மீனா? உனக்கு என் மேலே கோபம் இல்லையா என்று கேட்டான். மீனா புன்னகைத்து, மாமா, நான் கோவப்படல, அக்கா எல்லாத்தையும் சொல்லிட்டா என்று விரலில் கோலம் போட்டாள். என்னால் ஆன உதவி செய்கிறேன் என்று உள்ளே போனாள். நான் சென்று பார்த்தபோது கொழுந்தியா ஒரு முழு சாப்பாட்டையும் பரிமாறி ரெடியாக வைத்திருந்தாள். அவளிடம் சற்றும் எதிர்பார்க்கல. பஜனைக்கு ரெடியானேன். கொஞ்சமும் சளைக்காமல் என்னை வேலை வாங்கினாள். எல்லாரையும் நான் தான் ரொம்ப வேலை வாங்குவேன் என்று என்னிடம் வேலை செய்பவர்கள் சொல்வார்கள். ஆனால் மீனா என்னை ரொம்ப வேலை வாங்கினாள். நான் முடிந்தது என்று நினைக்கும் போது இனிதான் ஆரம்பம் என்பது போல மேலே ஏறி தேங்காய் மட்டை உரிக்க ஆரம்பிக்க வாழைத்தார் தொங்குவது தொங்கினாலும் விடலை. அவள் வாங்கிய வேலையில் கம்பம் மெல்ல நின்றது. வெகு நேரம் எடுத்தது வேலை. கடைசியில் எனக்கு சொன்ன அறிவுரை எனக்கு மனதில் நின்றது. ஆனால் அக்காவோட வலியை நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவளுக்கு நீங்கள் தான் எல்லாம் என்று கூறினாள். அந்த வார்த்தைகள் அருணின் மனதில் ஆழமாக பதிந்தன. அன்று மாலை அருண் சுதாவை அழைத்து அவள் அருகில் அமர்ந்தான். சுதா, நான் உன்னை கோபத்தில் அடித்தது தப்பு. உன்னோட வலியை புரிஞ்சிக்காம என் உணர்ச்சிகளை மட்டும் பார்த்துட்டேன். இனி உனக்கு துணையாக இருப்பேன் என்று கூறி அவளது கைகளை பிடித்தான். சுதாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அருண், நீ என்னை புரிஞ்சுக்கிறது தான் எனக்கு முக்கியம். எனக்கு உடம்பு சரியாகி உன்னோட முன்ன மாதிரி வாழணும்னு ஆசை என்று கூறினாள். மீனா அருகில் நின்று, மாமா அக்காவை நல்லா பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பும் இருக்கு என்று கூறி புன்னகைத்தாள். அருண் மீனாவை பார்த்து, நீ சொன்ன வார்த்தைகள் என்னை மாற்றி விட்டது மீனா, நன்றி என்று கூறினான். அவன் வாழ்வில் வந்த இரண்டு பேரால் முற்றிலும் மாறினான். ஏதாவது சொன்னாதானே.